Malgopay இது ட்ரஸ்டட் கம்பெனிங்க, லைஃப் டைம் முழுக்க ரன் ஆகக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ Cashback கிடைக்கும். ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே டெய்லி டாஸ்க் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம், பார்த்துக்கோங்க.
Malgopay மால்கோபேயில் டெய்லி டாஸ்க்கு வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ லாக் அவுட் பண்ணி போட்டுக்கோங்க டெய்லி, ஓகேவா? காலையில் ஒரு நாள் ஆச்சுன்னா லாக் அவுட் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி டாஸ்க் வந்து வரும் சரியா. இங்கே பாருங்கள், லாகின் நான் லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கீழே காட்டுது பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க்குன்னு இருக்கா. ஸோ இந்த டெய்லி டாஸ்க் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போது இங்கே பாருங்கள், what is பதினேழு ப்ளஸ் ரெண்டு, ஓகேவா? பதினேழு ரெண்டு எவ்வளோன்னு கேட்குறாங்க, பத்தொம்போது. இங்கே பாருங்கள் ஆன்சர் இருக்கா? இந்த ஆன்சரை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், அவ்வளோதான், சரிங்களா? சப்மிட் your ஆன்சர்னு சொல்லி கொடுங்க, அவ்வளோதான். ப்ரொசீன்னு சொல்லி கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து ஸ்க்ராட்ச் கார்டுங்க பாருங்கள், ஸ்க்ராட்ச் your coupon இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணால் இப்போ ஸ்க்ராட்ச் கார்டு வரும். இதை நாம் பாருங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ ஒன்பது ரூபா Cashback கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு ஒன்பது ரூபா வந்துச்சு. ஸோ கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி நீங்கள் கன்ஃபார்மாக கிளிக் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரிவார்ட்ஸில் போகும். இல்லைனா வந்து சில பேர் கிளிக் பண்ண மறந்துடுறீங்க, அது வந்து மிஸ் அவுட் ஆகிடுது, ஓகேவா? கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நான் கிளிக் பண்ணிட்டேன், கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லி வரணும். அப்போ தான் சரியாக டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? ஸோ நமக்கு ஸ்க்ராட்ச் கார்டு ஒரு ஏர்ன் பண்ணியாச்சு. ஸோ இங்கே ரிவார்ட்ஸில் அந்த ஒன்பது ரூபா வந்து இங்கே ஆட் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸ்க்ராட்ச் ரிவார்டு ஒன்பது ரூபா வந்துருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஸோ கடந்த ஒரு அஞ்சு நாளே இந்த அளவுக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடச்சிருக்குங்க இந்த கம்பெனியில். நான் நிறைய ரெஃபர் பண்ண கிடைக்குது, ஓகேவா? ஸோ உண்மையான கான்செப்ட்டில் ரெஃபர் பண்ணலாங்க எல்லாமே, ஓகேவா? ரெஃபர் பண்ணாமல் உட்காந்தா தான் நம்ம சம்பாதிக்க முடியாது. ரெஃபர் பண்ணினா நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட் லைஃப் டைம் முழுக்க ரன் ஆகக்கூடிய ஒரு கான்செப்ட். அதனால தான் நம்ம எடுத்து மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெய்லி மக்கள் வராங்க, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது மூலியமாகவும் Cashback ஏர்ன் பண்ணுறாங்க, டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு மூலியமாக ஏர்ன் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு மூலியமாக அந்த அமௌண்ட்டு மட்டும் கிடையாதுங்க, அந்த ஒம்பது ரூபா பத்து ரூபா சில நாள் ஒன் ஒன் லேக் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. குரோத் வர வர நமக்கு வந்து மக்களுக்கு எவ்வளோ பண்ணி தரணுமோ பண்ணி தருவாங்க, சரிங்களா? அதே மாதிரி அயன் பாக்ஸு, ஃப்ரிட்ஜு அதெல்லாம் எல்லாமே பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, காரு எல்லாமே பிளான் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. செல்ஃபாக கூட நீங்கள் வந்து ரிவார்ட்ஸை ஏர்ன் பண்ணலாம். இது வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கிடையாது, அப்ளிகேட் மார்க்கெட்டிங், சரிங்களா? இதில் வந்து லெவல் இன்கம்லாம் கிடையாது, ஒரே ஒன் லெவல் தான். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் அனுபவிச்சிக்கலாம். இதில் Cashback வந்து எடுத்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி டாஸ்க்கை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி டெய்லி டாஸ்க்கை நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இதில் கிஃப்ட்டு கிஃப்ட்டும் நிறைய கிடைக்கும், ஓகேவா? ஒரு நாள் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் கூட வரலாம், கிஃப்ட்டும் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, எல்லாம் பயன்படுத்திக்குவோம். ஒரு நாள் வந்து ஒன் லேக் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, அயன் பாக்ஸ், ஃப்ரிட்ஜ், டிவின்னு கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அந்த ஸ்க்ராட்ச் கார்டில், சரிங்களா? இது செல்ஃபாக வந்து வரக்கூடிய ஒரு இதுதான், இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வந்து லெவல் இன்கம் கிடையாது. ஆனால் வந்து இதில் யாருக்கு யாருக்கெல்லாம் லெவல் இன்கம் தராங்க அப்படின்னா அது லெவல்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ கம்பெனி தர போன போனஸ் அட்வான்டேஜ், ஓகேவா? அதாவது மார்க்கெட்டிங் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி ஒன்று தராங்க. ஸோ நம்ம இருபத்தஞ்சி பேர்த்த கொடுத்தா அதுக்கு தகுதி பெறலாம், சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். செல்ஃபாகவே வந்து இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இன்வைட்டுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்குதுங்க, ஓகேவா? நான் இப்போ அறுபத்தி மூணு இன்வைட் பண்ணியிருக்கேன், பன்னெண்டாயிரரூவா கிடச்சிருக்கு, ஓகேவா? நீங்களும் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ட்ரஸ்டட் கான்செப்ட்லாம் தைரியமாக இறங்கி நீங்கள் கலக்கலாம், ஓகேவா? ஸோ பிஸ்னஸ் நடக்கும்போது தான் நமக்கு கம்பெனி வந்து இன்கம் தருவாங்க. இந்த மாதிரி கம்பெனிலாம் ஜாயின் பண்ணால் லைஃப் டைம் முழுக்க சம்பாதிக்கலாங்க, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. நிறைய ஸ்க்ராட்ச் கார்டு மூலியமாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும், ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ண போகிறீங்க, ஓகேவா? ஸோ எல்லாமே டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி உங்கள் டவுனிங்னு சொல்லிக் கொடுங்க. நன்றி.